வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் எண்ணிக்கை நூலில் 6வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 10.26% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். நாசீர் விதிகள். திராட்சை இரசம், மது ஆகியவற்றை அவன் விலக்க வேண்டும். திராட்சை இரசம், மது ஆகியவற்றின் காடியை அருந்தக்கூடாது. திராட்சை பழச் சாற்றை குடிக்கக்கூடாது. திராட்சை பழங்களையோ வற்றலையோ உண்ணவும் கூடாது. பொருத்தனை காலம் முழுதும் திராட்சை கொடியிலிருந்து கிடைக்கும் எதையும், விதைகள், தோல்களை கூட அவன் உண்ணக்கூடாது. அர்ப்பணம் செய்து கொண்ட காலம் முழுதும் அவன் தூய்மையுடன் இருப்பான். அவன் தன் தலைமுடியை நீளமாக வளரவிடுவான். ஆண்டவருக்கென்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட காலம் முழுதும் பிணத்தருகே அவன் போகக்கூடாது. தன் தந்தை, தாய், சகோதரன், சகோதரி இறந்தால் கூட அவர்களுக்காக தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது. ஏனெனில் கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டதின் அடையாளம் அவன் தலையில் இருக்கிறது. அர்ப்பண காலம் முழுதும் அவன் ஆண்டவருக்கு தூய்மையாக இருப்பான். எவரேனும் திடீரென அவன் அருகே இறந்து புனிதப்படுத்தப்பட்ட அவன் தலையை தீட்டுப்படுத்தினால் தூய்மைப்படுத்தும் நாளில் அவன் தன் தலையை சிரைத்துக் கொள்ள வேண்டும். 7ஆம் நாளில் அவன் அதை சிரைத்துக் கொள்வான். 8ஆம் நாளில் அவன் 2 காட்டுப்புறாக்களையோ 2 மாடப்புறா குஞ்சுகளையோ சந்திப்பு கூடார நுழை வாயிலுக்கு குருவிடம் கொண்டு வர வேண்டும். குரு ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் மற்றதை எரிபலியாகவும் ஒப்புக் கொடுப்பார். பிணத்தை முன்னிட்டு அவன் பாவம் செய்துள்ளதால் அவனுக்காக கரை நீக்கம் செய்வார். அதே நாளில் அவன் தலையையும் புனிதப்படுத்துவார். அவன் பொருத்தனை செய்த காலத்திற்காக மீண்டும் தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பான். குற்ற நீக்க பலிக்காக ஓராண்டு ஆட்டுக்கிடாய் ஒன்றை கொண்டு வருவான். அவன் அர்ப்பண நிலை தீட்டுப்பட்டதால் கடந்துவிட்ட காலம் கணக்கில் வராது. அர்ப்பண காலம் நிறைவுறும் போது நாசீருக்கான சட்டம் இதுவே. சந்திப்பு கூடாரத்தின் நுழைவாயிலுக்கு அவன் கொண்டு வரப்படுவான். ஆண்டவருக்கு அவன் கொண்டு வரும் நேர்ச்சை பொருள்: பலிக்காக பழுதற்ற ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, பாவநீக்க பலிக்காக பழுதற்ற ஓராண்டு ஆட்டுக்குட்டி ஒன்று, நல்லுறவு பலிக்காக பழுதற்ற ஆட்டுக்கிடாய் ஒன்று, புளிப்பற்ற அப்பம் ஒரு கூடை, எண்ணெயில் மெல்லிய மாவை பிசைந்து செய்த நெய்யப்பங்கள், எண்ணெய் தடவி புளிப்பற்ற மாவால் செய்த அடைகள், அவற்றின் உணவுப் படையல், நீர்மப் படையல் ஆகியவை. குருத்துவ ஆசிமொழிகள். குரு அவற்றை ஆண்டவர் முன் கொண்டு வந்து அவனுக்காக பாவம் போக்கும் பலியையும் எரிபலியையும் நிறைவேற்றுவார். கூடையிலுள்ள புளிப்பற்ற அப்பத்தோடு ஆட்டுக்கிடாயை ஆண்டவருக்கு நல்லுறவு பலியாக ஒப்புக் கொடுப்பார். மேலும் அவனுக்காக குரு உணவுப் படையலையும் நீர்மப் படையலையும் படைப்பார். நாசீர் புனிதப்படுத்தப்பட்ட தன் தலையை சந்திப்பு கூடார நுழைவாயிலில் மழித்து புனிதப்படுத்தப்பட்ட தன் தலைமுடியை எடுத்து நல்லுறவு பலியின் அடியில் இருக்கும் நெருப்பில் போடுவான். அவன் புனிதப்படுத்தப்பட்ட தன் தலையை மழித்த பின்னர் குரு வெந்து கொண்டிருக்கும் ஆட்டுக்கிடாயின் முன் சந்தை எடுத்து கூடையிலிருந்து நெய்யப்பம் ஒன்றையும் புளிப்பற்ற அடை ஒன்றையும் எடுத்து நாசீர் கைகளில் வைப்பார். அவற்றை ஆரத்திப் படையலாக குரு ஆண்டவர் திருமுன் காட்டுவார்.
ஆரத்தியாக காட்டப்பட்ட மார்பு பகுதியும் உயர்த்தி படைக்கப்பட்ட தொடையும் புனித பங்காக குருவைச் சேரும். அதன் பின்னரே நாசீர் திராட்சை இரசம் குடிக்கலாம். நாசீர் பொருத்தனை செய்பவனுக்கான சட்டம் இதுவே. ஆண்டவருக்கு அவன் கொண்டுவரும் நேர்ச்சை படையல் அவனது நாசீர் அர்ப்பணத்துக்குரிய சட்டத்தின்படி அவன் செய்ய வேண்டும். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்கள் என் பெயரை இஸ்ரேல் மக்களிடையே நிலைநாட்டுவர். நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். நாம் 1189 அதிகாரங்களில் 123 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.